டேய் சாமி வர்றாரு, சாமி வர்றாரு, டேய் சாமி வர்றாருடா. டேய் சாமி கூட நாங்களும் வர்றோம்.
சாமியார் போறதையா பல்ல கட்டாம வாயா.
சாமி நம்மளுக்கு என்ன கொடுக்குறாரு?
சோறு நிறைய உருண்டை பண்ணி உருண்டை பண்ணி திங்கிற கொடுக்குற, வாயா போலாம்.
யோ, சாமி போகுது, நம்மளுக்கெல்லாம் குறி சொல்றாரா? ஆ, போய் கேட்போம். பேட்டை வச்சுட்டு வா.
விமானத்துக்கு சென்று விட்டார்.
ஏப்பா, நாலு பேர்த்துக்கு நல்லது சொல்லலாம்னு வந்தால் ஒருத்தன் சட்டியை தூக்கிட்டு போயிட்டான், ஒருத்தன் கிரிக்கெட் விளையாடுற மட்டையை தூக்கிட்டு போயிட்டான். ஒரு நிமிஷம் தியானம் பண்ணி விடுப்பா.
ஏய், பள்ளிக்கூடம் லீவ் விட்டா உனக்கு வாழ்க்கையே லீவ் விழுந்துரு. முதல்ல படிக்கிற வழியை பாரு, லீவை பத்தி யோசிக்காத.
சரி சாமி, கல்விக்கு கடவுள் சரஸ்வதி. அந்த சாமி பெண்களுக்கே மார்க் போடுது, ஆண்களுக்கு ஒரு கல்வி கடவுள் போடுங்க சாமி.
ஏண்டா படிக்கிறது நீங்கள் ஊரை சுற்றி விளையாடுவீங்க, செல்லில் விளையாடுவீங்க, கண்ட மேனிக்கு சுற்றுவீங்க, கடைசியில் படிக்கிறத விட்டு போட்டு சாமி மேலே கடவுள் மேலே பழிய போடுவீங்க.
அதாவது
சாமியெல்லாம் மார்க் போடாதுடா, நீங்கள் தாண்டா படித்து மார்க் எடுக்கணும்.
ஒரு நிமிஷம் தியானம் பண்ணிக்கிறேனப்பா.
அலைஞ்சேன் சாமி. எப்படிங்க இதுக்கு போசனைங்க சாமி?
எப்படி அடைஞ்சாலும் அலைஞ்சாலும் 10 காசு மிச்சமாக மாட்டேங்குன்னு சொல்கிற. கடை திறக்காததுக்கு முன்னையே கள்ளச்சாராயத்தை குடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் எப்படி மிச்சமாகும்? இப்போ பார்த்தீங்கல்ல கள்ளக்குறிச்சியில் எத்தனை பேர் வீணாக போயிட்டாங்கன்னு, குடும்பத்தை விட்டு வீதியில் போய் பாதியில் குடும்பத்தை விட்டுட்டு போயிட்டாங்கன்னு தெரியுதா?
சாமி
அப்புறம் எப்படியப்பா பணம் மிச்சமாகு? ஆயாயின்னு அலைஞ்சு என்ன பண்றது? குடும்பத்தோட நிலையை நினைச்சு பார்க்கணுமில்ல.
500 ரூபா சம்பாதிச்சா 1000 ரூபாய்க்கு
நாங்களும் ஆயாயிரம் பாடு போட்டு மிச்சம் 10 ரூபா வைக்க முடியலைங்க. நானும் அங்கேயும் இங்கேயும் அலைய 5 ரூபாய்க்கு சம்பாதிச்சாலும் 500 ரூபாய்க்கு போகுது, 500 ரூபா சம்பாதிச்சா 1000 ரூபாய்க்கு போகுதுங்க. என்ன பண்ணுறது?
500 ரூபா சம்பாரிச்சு நீ 1000 ரூபாய்க்கு தண்ணி ஓடுறியே, அப்புறம் எப்படி மிச்சமாகும்?
அப்போ அந்த சாராய கடை நிறுத்தினா சாமி நாங்கெல்லாம் கொஞ்சம் ஒரு மாதிரியா இருக்குமே. சாராய கடை இருக்கிறனால தான் நாங்கள் போய் போய் குடிக்கிறோம். அந்த சாராய கடை யார் நிறுத்த மாட்டேங்க? இத்தனை பேர் செத்தாங்கன்னு சொல்கிறீங்க, ரைட்டுங்க. ஆனால் நீங்கள் சாராய கடை நிறுத்த மாட்டேங்கிறீங்களே.
நிறுத்துனா தான் வீடு வீடு காய்ச்சறீங்களே. இப்போ எங்கேயோ மழை கொள்ள காய்ச்சி தானே குடிச்சு எல்லாரும் இப்போ 60-70 பேர்த்துக்கு மேலே செத்து போயிட்டாங்க. இப்போ கொடுத்த பணம் 10 லட்சம் கொடுக்குறான், அது ஒரு லட்சியமா நினைச்சிட்டு குடிச்சிட்டு இருக்கிறாங்களா?
அதனால தான் சாமி நாங்களும் ஒதுங்கி இல்லைக்குதான் பார்க்கலாம்.
ஒரு மனிதனோட உயிருக்கு அறியாமையின் விலை எவ்வளவுன்னு பார்த்துக்க.
கொரோனாவில் குக்கரில் காய்ச்சி குடிக்கலையா வீடு வீட்டுக்கு சொல்லுங்க.
கொரோனாவில் குக்கரில் காய்ச்சி குடிச்சாங்க தெரியுமா? குடிச்சாங்களா இல்லையா?
குடிச்சாங்க சாமி.
நீங்கள் திருந்தோன்னு எங்ககிட்ட வந்து சொல்ல
நீங்க திருந்தினா தாப்பா உலகம் நல்லா இருக்கு, இல்லைன்னா உன் உடலும் கெடு, குடும்பம் கெடு.
உயிர்களும்
சரிங்க சாமி.
ஆள் அப்படித்தானுங்க, டெய்லி குடிப்பானுங்க. டெய்லி குடிச்சு போட்டு 1க்கு 2 சமயம் சரிங்களா? நான் பார்த்துக்கிட்டே தான் இருக்கிறேன்.
ஏப்பா நீ மட்டும் யோகியமா? நீ அவனை சொல்ற, அவன் உன்னை சொல்றான். ஏன் உனக்கு வாங்கி கொடுக்காம குடிச்சிருப்பான்? அதுதான்ப்பா உனக்கு பிரச்சனையே, புரியுதா? எல்லாம் குடிச்சு போட்டு குடும்பத்தை வீதியில் விட்டு போட்டு திண்டாடுறாங்களே, அதை நீ பார்க்கவே இல்லையா? இந்த 4 நாளா அதாப்பா ஓடிட்டு இருக்குது பிரச்சனைய. முதல்ல உன்னை திருத்து பழகு, ஊரை வந்து நீயே முதல்ல ஒழுக்கமானவனா இருந்து பழகு, ஒழுக்கமானவனா சமுதாயத்துல வாழ்ந்து பழகு, புரியுதா?
நீயே முதல்ல நீயே
நீயே பெரியவனா இருக்கணும்னு சொல்லி ஒவ்வொன்று செயல்களையும் செஞ்சா அந்த செயல் விளங்குமா? விளங்காது. முதல்ல நேர்மையா இருக்க கத்துக்குங்கப்பா எல்லாரும்.
சாமி, இவன் வந்து இவனைக்கு குறை சொல்றாங்க சாமி, இவன் வந்து இவனைக்கு குறை சொல்றாங்க சாமி. இவங்க குறை சொல்றதுலயே உலகமே குறைவா இருக்குது குறை சொல்றாங்க சாமி. ஏன்னா இவங்க ஆனா உலகமெல்லாம் நல்லாதான் சாமி இருக்குது. ஆனா இவங்க ரெண்டு பேரும் திருந்தினா சரி சாமி.
உலகம் நல்ல உலகந்தாப்பா, அதுல இருக்கிற ஒரு சிலர் தான் சரியில்லை. அதுக்காக எல்லா உலகத்தையும் எல்லா ஊரையும் குறை சொல்ல முடியாது. ஊருக்கு ரெண்டு பேரு இப்படி இருக்கத்தான் செய்வான். நம்ம தான் அதை பார்த்து பக்குவப்படுத்தி கொண்டு போகணும். சரியா? ம்.
மீதி அடுத்து வர.
எந்த கேள்வி நீ கேட்காத, மீதி பூரா அடுத்து. சரியா?
சரிங்க சாமி.
சரிங்க சாமி.
சரிங்க சாமி, போயிட்டு வரோம்.